வணக்கம். திருக்குறள். திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அஃது ஒரு வாழ்வியல் நூல். எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல். திருக்குறளின் பெருமையை விளக்க திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுதப்பட்டிருப்பதே அதற்கு சான்றாகும். Nool Veli. பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் முதலிய பல சிறப்பு பெயர்களால் குறிக்கப்படும் திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்பர். இதில் பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் ஆகிய சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திருவள்ளுவர். திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். இதில் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திருக்குறள். இந்நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. அறத்துப்பால் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்னும் 4 இயல்களை கொண்டது. இதில் அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் 4. அவை பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பால் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என்னும் 3 இயல்களை கொண்டது. இதில் பொருட்பாலில் உள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் 3. அவை அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் என்னும் 2 இயல்களை கொண்டது. இதில் இன்பத்துப்பாலில் உள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் 2. அவை களவியல், கற்பியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.